So இந்த லைவ் பற்றி முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். எப்போவுமே 2 மாதத்துக்கு ஒருக்க நான் ஒரு லைவ் கண்டக்ட் பண்ணுவேன். அந்த 2 மாதத்தில் எனக்கு கிடைச்ச லேர்னிங்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். அது மாதிரியான ஒரு லைவ் தான் இது. ஜென்ரலாக நம்மளோட லைவ் ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் வரை போகும். இன்னைக்கு நான் எவ்வளோ நேரம் பேசுகிறேனோ, எவ்வளோ நேரம் கண்டென்ட் இருக்கோ அதை பொறுத்து. மற்றபடி ரொம்ப வேஸ்ட்டாலாம் எதுவும் இந்த லைவ்ல எதுவும் நம்ம பேச போகிறது கிடையாது. சரி, இந்த தடவை என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த டாபிக்ஸ் எல்லாம் தான் நம்ம இந்த தடவை பேச போகிறோம். தெரியுதா? ஒரு புக் சஜஷன் நம்ம பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட்டாக நான் ரீட் பண்ண புக் சஜஷன். நிறைய பேர் குழந்தைங்களுக்கான புக் சஜஷன் கேட்டதுனால கிட்ஸுக்கு தனியாக சஜஷன் அண்ட் அடல்ட்ஸுக்கு தனியாக ஒரு சஜஷன் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து ரீசெண்டாக நான் பண்ணின விஷயம் அப்படிங்கிறது ஜாப் சர்ச் தான். அதனால அந்த ஜாப் சர்ச்லேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயத்த போர்ட்ஃபோலியோ க்ரியேஷனும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ், அது நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கேன். அதுலேயும் எனக்கு குட்டி குட்டியாக அப்பப்போ லெசன் கிடைக்கும். அந்த லெசனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா சேனல் ஷெட்யூல், அது ஃபைனலாக ஓகே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்கானது புக் சஜஷன் தான். கிட்ஸுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் புக்ஸ் சஜஸ்ட் பண்ண சொல்லி கேட்டீங்க. கரெக்டு, நம்மளை விட கிட்ஸ் தான் நிறைய ரீட் பண்ணுறாங்க, பண்ணணும். அந்த மாதிரி கிட்ஸ் ரீட் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிப்பட்ட புக்ஸ் முதல்ல வாங்கி கொடுக்கணும், ஒரு 5 வயசுலேருந்து 4 வயசுலேருந்து ஒரு 7 வயசு வரைக்கும் 10 வயசு வரைக்கும் என்ன மாதிரி புக்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லான புக்ஸ் வாங்கி கொடுக்கணும். இலக்கியத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பர்சன் இந்த ரஸ்கின் பாண்ட். இவங்களோட புத்தகங்கள் கடைகளில் நிறைய லோக்கல் ஷாப்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் இவங்களோட புக்கை வாங்கி கொடுக்கலாம். இந்த புக் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபாண்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நமக்கே, குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்க நமக்கே இந்த ஃபாண்ட் ரொம்ப பிடிக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரியான புக்ஸை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க இதை ரொம்ப லைக் பண்ணி வாசிப்பாங்க. வாசிக்கிறது மேலே அவங்களுக்கு ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ ஆத்தர் பேர் வந்து ரஸ்கின் பாண்ட். இது வந்து இன்னொரு புக் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். tamil சம்மந்தமாக வாசிக்கணும், ஆனால் என் குழந்தைக்கு ரொம்ப தெளிவாக tamil வாசிக்க தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு 2 புத்தகங்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு குழந்தைங்க வாசிக்கிற மாதிரியான புத்தகங்கள் தான். கண்ணகி அப்படின்னு ஒரு புத்தகம், முகிலை ராசபாண்டியன் அவர்கள் எழுதினது. நீங்க சிலப்பதிகாரத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவீங்க. ஆனா சிலப்பதிகாரத்துல வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, எப்படி வந்து அவ்வளோ பெருசா வாசிக்கிறது அப்படிங்கிற ஒரு திங்கிங் உங்களை நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்ணகி. இந்த புக்ல ஃபுல்லா சிலப்பதிகாரத்துல இருந்து அறியப்படாத கதைகள் இருக்கு. நிறைய சிலப்பதிகார கதைகள் நமக்கு தெரியாது. நமக்கு வந்து வெறுமனே கோவலன், கண்ணகி, சிலம்பு இதை சுத்தி உள்ள கதை தான் தெரியுமே ஒழிய சிலப்பதிகாரத்துல குட்டி குட்டி கதைகள் நிறைய இருக்கு. அந்த கதையோட கலெக்ஷன் எல்லாமே இந்த புக்ல இருக்கு. குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, வாசிப்பாங்க, இன்ட்ரெஸ்டோட இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும் இந்த இலக்கியத்தை அப்படிங்கிற ஒரு ஆர்வம் குழந்தைங்களுக்கு வரும்.
இது வந்து வளையாபதியை ஆங்கிலத்துல தொகுத்திருக்காங்க. நாடக வடிவம் இது, முழுக்க முழுக்க நாடக வடிவம். இது மலர்வழி மங்கையர்க்கரசி அம்மா அவங்க எழுதுனது. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா சிறு காப்பியங்களுக்கு வளையாபதிக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தவங்க மலர்வெளி மங்கையர்க்கரசி அம்மா தான். அவங்க புக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணினப்போ முதல் முதல்ல எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வாய்ஸ் உங்களுக்கு தெளிவா கேக்குதா எல்லாருக்குமே? முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நான் இந்த மாதிரி புக் போட்டிருக்கேன், நீ வாங்கி வாசிச்சு பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாங்கி வாசிச்சேன். நான் பாதி தான் வாசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வளையாபதி கதை நல்லாவே தெரியும். அதனால தமிழ்ல அவங்களோட வாசிச்சிருக்கேன்னா, அதனால என்ன பண்ணுனேன், ஆங்கிலத்துல வாங்கினப்போ நான் முழுசா வாசிக்கல, பாதி வாசிச்சுட்டு வச்சுட்டேன். ஆனா என்னோட குழந்தை எடுத்து இதை வாசிச்சா. என்னோட பொண்ணு வந்து அவளுக்கு 11 வயசு ஆகுது. அவ எடுத்து இதை வாசிச்சுட்டு திடீர்னு என்கிட்ட வந்து அதோட கதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ புத்தகத்தை பெரியவங்களும் வாசிக்கலாம், குழந்தைங்களும் வாசிக்கலாம். இந்த புக்கை நான் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். வளையாபதி நாடக வடிவம். என்னோட அமேசான் அஃபிலியேட்ல இருந்து லிங்க் தரேன். பட் நீங்க அதுல தான் வாங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எப்பவுமே முதல் முதல்ல லோக்கல் புக் ஷாப்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. லோக்கல் புக் ஷாப்ஸுக்கு போக முடியல அப்படின்னா எங்கேயாவது புத்தக கண்காட்சி நடக்கும் இல்லையா, அதுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க. இது ரெண்டுக்கும் முடியல அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு வாங்க. ஆன்லைன்லயுமே நம்ம ஆளுங்க நிறைய பேர் வந்து வெப்சைட்லாம் வச்சிருக்காங்க. பனுவல், நூல் உலகம் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. ஜீரோ டிகிரி பப்ளிஷர்ஸ்ன்னு இருக்காங்க. இன்னும் நிறைய பப்ளிஷர்ஸோட சொந்த வெப்சைட்டே இருக்கு. அந்த வெப்சைட்ல வாங்க முயற்சி பண்ணுங்க. அது எதுவுமே முடியாத பட்சத்துல மட்டும் இந்த மார்க்கெட் பிளேஸ் பிளாட்ஃபார்முக்கு போங்க. மார்க்கெட் பிளேஸ் பிளாட்ஃபார்ம்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாம் சொல்லுவோம். ஸோ அப்போ மட்டும் நீங்க இந்த லிங்கை யூஸ் பண்ணா போதும். நானுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு லோக்கல் பப்ளிஷர்ஸ் அவங்களோட லிங்க் இருந்தால் அதை முதல்ல கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் முக்கியமாக ட்ரை பண்ணி பாருங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஃபினான்ஷியலியுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வெப்சைட்ஸ்லாம் வாங்கும்போது அந்த ஆத்தருக்கான ராயலிட்டி அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். அதுக்கு தான் பெரியவங்களுக்கான புத்தகம். அந்த புத்தகத்தில் நான் முதல்ல எடுத்து வச்சிருக்கிறது வந்து வாடிவாசல். இந்த புத்தகத்தோட தலைப்பு நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜல்லிக்கட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாடிவாசல் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஜல்லிக்கட்டுல உண்மையாகவே என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை தாண்டி பெருசாக எதுலேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன நடக்குங்கிற ப்ராசஸ், ஒரு மாடு எப்படி ஜல்லிக்கட்டுக்கு தயாராகுங்கிறதோ இல்லைன்னா ஒரு மாடு பிடிங்கிறது எப்படி நடக்குங்கிறதோ நமக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வாடிவாசல்ங்கிற புத்தகத்துல உங்களால் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த புக் ரொம்ப ரொம்ப சின்ன புக், ரொம்ப சின்ன புக். ஒரு 50-60 பக்கம் தான் இருக்கும். நான் இப்பதான் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வாசிக்கவே பிடிக்காது, புக்கு வாங்கினா கூட வாசிப்பனானே தெரியல அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி குட்டி குட்டி புக்ஸ் எல்லாம் வாங்கி வாசிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி நாவல்ஸ் வந்து நான் லேட்டஸ்ட்டாக இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு பேஜ்லேருந்து வாங்கினேன். எனக்கு பேஜ் பேர் மறந்து போச்சு. என்னோட சாட் ஹிஸ்ட்ரி செக் பண்ணி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுறேன். அவங்களோட சர்வீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 தடவை வாங்கினேன்னு நினைக்கிறேன். 2 தடவையும் ஆன் டைம்ல சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு பேர் மறந்து போச்சு. முடிஞ்சா நான் ரெஃபர் பண்ணுறேன். பட் இந்த புக்கு வந்து அவங்க கிட்ட ஒரு 5 புக் 6 புக் வாங்கினேன்னு நினைக்கிறேன். காசுமே பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருந்தது. யூஸ்ட் புக்கும் வச்சுருந்தாங்க. நான் யூஎஸ்ல இருக்கேன், நான் இந்தியாவில் இல்லை. எனக்கு அங்கேருந்து இங்கே புக்கு வேணும்னா நான் ஆன்லைனில் மட்டும்தான் யார்கிட்டயாவது ரெஃபர் பண்ணி தான் வாங்க முடியும். அடுத்தது இந்த புக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை நானே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த புக்கு சார்ந்து நான் இன்னைக்கு ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. NHRD திருச்சின்னு சாப்டர் ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து ஜூம் மீட்டிங். அந்த மீட்டிங்ல இன்னைக்கு காலங்காத்தால எழுந்திரிச்சு நான் அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு இங்கே திரும்பி வந்திருக்கேன். நீங்களுமே கூட ஏதாவது ஆர்கனைசேஷன்ல இருந்தீங்கன்னா ஏதாவது ப்ரெசன்டேஷன் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அப்போ நான் அவங்களுக்கு இந்த புக்கை மறுபடி சஜஸ்ட் பண்ணினேன். முதல்ல வந்து மனதளவில் தைரியமாக இருக்கிறவங்க போல்டாக தான் பேசணும்னு அவசியம் கிடையாது. அவங்க ரொம்ப அமைதியான ஒரு நபராக கூட இருக்கலாம். ரொம்ப மென்மையாக பேசக்கூடிய நபராக, ஒரு கருத்தை கூட ரொம்ப மென்மையாக எடுத்து வைக்கக்கூடிய நபராக இருக்கலாம். ரெண்டாவது வந்து மனதளவில் தைரியமாக இருக்கிறவங்க எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பாங்கன்னு அர்த்தமே கிடையாது. அவங்க திடீர்னு வருத்தப்படுறவங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு ரொம்ப நடக்கும்போது டக்குன்னு உடஞ்சி போய் அழுறவங்களா கூட இருக்கலாம். அழுறதுங்கிறது ஒரு வீக்னஸ் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டண்ட் ஆக்டிவிட்டீஸ்லலாம் ஈடுபடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்க ஒரு சாதாரண நபராக நீங்கள் பார்க்கும்போது ஒரு காமன் மேனாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, எதை வச்சு அவங்க மனதளவில் தைரியமாக இருக்காங்கன்னு சொல்லுவோம் அப்படின்னா, என்ன பிரச்சனை வந்தாலும், தனக்கு எந்தெந்த ப்ராப்ளம் வந்தாலும் அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. என்ன பிரச்சனை வந்தாலுமே இது நம்மளை ஸ்டாப் பண்ணட்டும் அப்படின்னா அவங்க விடவே மாட்டாங்க. எப்பவுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. இதுதான் தைரியமா இருக்கிறவங்களுடைய ஒரு பெரிய குவாலிட்டி. இது வந்து நம்ம ஜாப் சர்ச், இதுல வந்து ரீசெண்டா எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ரீசெண்டா வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். ஒரு 4 மாசம் ரொம்ப வெறித்தனமா வேலை தேடிட்டு இருந்தேன். அந்த டைம்ல வந்து எனக்கு ஒரு லெசன் கிடைச்சது. என்ன லெசன் அப்படின்னு சொன்னா போர்ட்ஃபோலியோ கிரியேஷன். போர்ட்ஃபோலியோ கிரியேஷன் அப்படின்னா என்ன, அது எந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபீல்டில் இருக்கிறவங்களுமே போர்ட்ஃபோலியோ கிரியேஷன் பண்ணலாம். எல்லா ஜாபுக்குமே போர்ட்ஃபோலியோ இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர்னா நீங்கள் எவ்வளோ லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணீங்க, நீங்கள் என்ன மாதிரி எதில் ஒர்க் பண்ணீங்க, எதில் ஸ்பெஷலைஸ்டு, எதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், எதில் லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவாக வச்சுக்கலாம். அது ஒரு PDF document வித் லிங்க்ஸாக இருக்கலாம். PDF டாக்குமெண்ட்ல ஃபுல் டெஃபினேஷன்ஸும் இருக்கும், லிங்க் இருக்கலாம். உங்கள் ரெஸ்யூமில் நீங்களே போர்ட்ஃபோலியோ அப்படின்னு ஒரு லிங்க் கிரியேட் பண்ணி அந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். ஸோ இது வந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்போ எங்களோட ஃபீல்டுக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ப்ராடக்ட் அனாலிட்டிக்ஸ் சாஃப்ட்வேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் கிட்ஹப்பில் கோட் க்ரியேட் பண்ணுவோம். நிறைய பேர் இதை சொல்லி கொடுக்குறாங்க போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுங்கன்னு. பட் அது லெஜிபிளான போர்ட்ஃபோலியோவாக இருக்க மாட்டேங்குது. ஸோ நீங்கள் வந்து லெஜிபிள்னா என்னென்னா நீட்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறத பற்றி எது கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்ல முடிஞ்சதாக இருக்கணும். இந்த மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணீங்கன்னா you will definitely get a job easily. இனி அடுத்தது வந்து என்னன்னா வெயிட் லாஸ். அதுவும் வந்து சமீபத்தில் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். அதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அன்ரியலிஸ்டிக்கான எந்த கோல்ஸும் வைக்கக்கூடாது அண்ட் அன்ரியலிஸ்டிக்கான எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அன்ரியலிஸ்டிக்கானது அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறேன்னா என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்ச ஒரு டயட்டாக இருக்கணும். வெறும் 5 நாள் ஃபாலோ பண்ணிட்டு 6வது நாள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிற மாதிரியான ஒரு டயட்டாக அது இருக்கவே கூடாது.
So இது வந்து சிம்பிளான லாஜிக். அதே மாதிரி எக்ஸசைஸ் ரொட்டீனும் அப்படிதான். ஒரு நாள் நான் ஜிம்முக்கு போகிறேன், விழுந்து விழுந்து பண்ணுறேன், அப்புறம் இன்னொரு நாள் நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸ்லோவாக ஆரம்பிக்கணும், அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டணும். திடீர்னு இடையில பிரேக் விழுந்துருச்சா கவலையே படக்கூடாது. பிரேக் விழுந்துருச்சுன்னு புலம்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஓகே பரவாயில்லன்னு முதல்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிற தைரியம் நமக்கு இருக்கணும். அது இருந்ததுனா தான் வெயிட் லாஸில் கன்சிஸ்டண்ட்டாக போக முடியும் அப்படிங்கிறது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு 40 நாள் ஜிம்மு பக்கமே போகலை. 40 நாள் ஃபுட்லேயும் நான் ரொம்ப கேர் பண்ணல. எனக்கு ரொம்ப கில்ட்டி கான்சியஸ்னஸ் அதிகமாகி அதனாலே நான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தேன். அப்புறம் டக்குன்னு பிரேக் போட்டேன். ஒரு 5 நாளுக்கு பிரேக் போட்டு இது வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் பாயிண்ட்டாக இருக்குது, இதுலேருந்து நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு பிளான் எல்லாமே சஜஸ்ட் பண்ணி ஒரு ஸ்கீமுக்கு கொண்டு வந்து மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து தான் வர முடியும். ஏன்னா இடையில விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து நம்ம எடுத்த ஸ்பீட்லலாம் தொடர முடியாது, விழுந்து மறுபடியும். ஸோ மறுபடியும் ஆரம்பித்தேன். எனக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த டிப்பை நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். இது not only to weight loss, எல்லாத்துக்குமே அப்ளிகபிள்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நான் என்ன சொல்ல முடியும்னா, சேனலோட ஷெட்யூல் வந்து எப்போவுமே வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பிரச்சனை ஆகிடும்னா, கரெக்டாக ஒரு 3 வீடியோ போட்டுருவேன். 4வது வீடியோ என்னால் போட முடியாது, ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அதில் டிலே எடுத்து திருப்பி அடுத்த வீடியோ போடுறதுக்கு நான் 4 வாரம் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. புக் ரிவ்யூ சேனல் பொறுத்த வரைக்கும் என்னோட சிஸ்டரோட எடிட்டிங் இருக்கிறதுனால என்னால் அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியுது. வார வாரம் ஒரு வீடியோ நான் போடுறேன். நல்ல புக்ஸாக, நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்ஸாக போடுறேன். இப்போ ரீசன்ட் டேஸில் நான் அதை ப்ரோஸ் பண்ணி கொடுக்குற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். ஆப்பிள் பாக்ஸில் கதை சொல்கிறது வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இனிமேல் முதல் 3 திங்கக்கிழமையும், ஒரு மாதத்தில் 4 திங்கக்கிழமை இருக்கும் இல்லையா, அதில் முதல் 3 திங்கக்கிழமையும் மறக்காமல் வீடியோ போட்டுறணும். அந்த 4வது திங்கக்கிழமை கண்டிப்பாக பிரேக் எடுத்துக்கணும். பிரேக் எடுக்கலைன்னா நம்மளால் அடுத்தது கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ பிரேக் எடுத்துக்கணும். அந்த பிரேக்கில் வந்து இந்த மாதிரி லைவ் வீடியோ போட்டு அந்த இதை மேட்சப் பண்ணிடணும். நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்லியோ எதுக்குனாலும் மேட்சப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே நன்றி. நைட் லேட் ஆயிடுச்சு, நீங்கள் தூங்க போங்க. நானும் வந்து இனி அடுத்தது வீடியோ எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஒரே ஒரு ஜென்டில் அட்வைஸ், ரொம்ப சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாதீங்க. ஆப்பிள் பாக்ஸ்னாலும் சரி, உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கும்போது அந்த வேலையை பாருங்கள். இது வந்து ரெண்டாம் பட்சம் தான் எப்போவுமே. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you so much. Thank you once again.